இது Thagaval Thuli விடுகதை பகுதி 77. சாய்ந்த மலை ஓரத்தில் இருவர் நெருங்கியுள்ளார். ஒருவரோடு ஒருவர் தொடுவதும் இல்லை, பேசுவதும் இல்லை. அது என்ன? கண்கள். சிவப்பு நிற காளை. நீரென்றால் பயப்படுமாம் இந்த பொல்லாத காளை. இது என்ன காளை? நெருப்பு. சின்ன தம்பி அவன். சிவந்த இந்த தம்பி வாயை மூடவே மாட்டான். இவன் யார்? தபால் பெட்டி. சின்னஞ்சிறிய கதவுகள். எத்தனை தடவைகள் திறந்து மூடினாலும் ஓசை தராத கதவுகள். இவை என்ன? கண் இமைகள். சிவப்பு உறை ஒன்றினுள் சில்லறை கொட்டி கிடக்குது. இது என்ன? மிளகாய் பழம்.